சார் வணக்கம் சார். இப்போ பார்க்குறது இந்திய பொருளாதாரம். ஓகே, அதில் இருக்க சிலபஸ் பார்க்குறோங்க. அதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இருக்குது இந்திய பொருளாதார இயல்புகள், ஐந்தாம் திட்டங்கள், ஓகே, திட்டக்குழு, நிதி ஆயோக், இதெல்லாமே நம்ம பார்க்குறோம் சார். நிதி ஆயோக், திட்டக்குழு இதெல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கும். டுவெல்த்து புக்கு நிதி ஆயோக், திட்டக்குழு எல்லாமே இருக்குது. சரி, ரிசர்வ் வங்கியும் டுவெல்த்து புக்கு, ஃபினான்சியல் ஃபிசிக்கல் policy, நிதி கொள்கை இதுவும் பார்த்துருக்கோம். பணம் மானிட்டரி பாலிசி எல்லாமே டுவெல்த் புக்கில் இதெல்லாம் இருக்குது. நிதி ஆணையம் இருக்குது, ஃபினான்சியல் கமிஷன் பற்றி. ஓகேங்களா? இதில் இந்த வேலைவாய்ப்பு வறுமைன்னு சொல்லி லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள் சார். வேலைவாய்ப்பு வறுமை, ஓகே, அன்எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் போவர்ட்டி இருக்குது. இந்த லெசன் இதுலேருந்து தான் சார் கொஷின் ரைஸ் பண்ணியிருக்காங்க நமக்கு. இந்த மாதிரி வறுமை குறித்து அந்த ஓஜா, தாறு, அப்புறம் ரெண்டு மூணு கமிட்டிலாம் கொடுத்து எல்லாமே ஆர்டர் பண்ண சொல்லிக்கிட்டு இருக்காங்களா, அது இங்கே தான் சார் வந்திருக்குது வறுமைன்றது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு நம்ம லெவன்த்து ஓல்டு எக்கனாமிக்ஸ் பார்த்தா தான் சார் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அதில் தான் நமக்கு இந்த வறுமை பற்றி ஃபுல்லாக இருக்குது. இதில் தான் இருக்குது சார் இந்திய பொருளாதாரம். Okay, eleventh first old book பாருங்க சார். வறுமை மற்றும் வேலைவாய்ப்பின் வேலையின்மைன்னு சொல்லிட்டு தேர்ட் டாபிக். இந்த டாபிக் தான் சார் கொஷின் ரைஸ் பண்ணுறாங்க நமக்கு. இப்போ இந்த குரூப் ஒன்னுலேயும் இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் டூ டூ ஏவ்லேயும் இங்கேருந்து தான் சார் கொஷின் ரைஸ் ஆகிருக்கு. ஸோ அதை பார்க்கலாம் வாங்க சார். தேர்ட் லெசன் வறுமை மற்றும் அன்எம்ப்ளாய்மெண்ட்டு. இதில் முன்னாடி இருக்கிற இன்ட்ரடக்ஷன்லாம் ஒன்றும் பெருசாக அதில் இல்லை சார். இதில் வரையறையில் பார்த்தீங்கன்னா நம்ம தண்டேக்கர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று படி வறுமை என்பது போதுமான வருமானத்தின் தேவையானதாகும். இவ்வாறு வாழ்க்கையின் மிக குறைந்தபட்ச அடிப்படை பொருட்களை கூட வாங்க முடியாத போதுமான வருமானம் இல்லாத நிலை தான் வறுமை அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாருன்னா நம்ம தண்டேக்கர் சொல்கிறாங்க. சார், இந்த கூற்றை கொடுத்துட்டு இதை யார் சொன்னது அப்படின்னு கேட்பாங்க. தண்டேக்கரா, ராவா, இல்லை சம்திங் வேறு பொருளாதார வறுமை நிபுணர் ஆசிரியர்களை கொடுத்துட்டு பொருந்தாது யாருன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? தண்டேக்கர் தான் சொல்லியிருக்காரு சார். எப்போ சொன்னிருக்காருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் சொல்லியிருக்காரு. எப்படியாயினும் வறுமை என்பது வறுமை என்பது போதுமான வருமானத்தின் தேவையாகும். இவ்வாறு வாழ்க்கையின் மிக குறைந்தபட்ச அடிப்படை பொருட்களை கூட வாங்கக்கூடிய போதிய வருமானம் இல்லாத நிலை வறுமை அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். ஓகேங்களா? அடுத்து வறுமையின் வகைகள் சார். வறுமை வந்து பார்க்கும்போது முழு வறுமை, ஒப்பீட்டு வறுமை அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. முழு வறுமைனா மக்களுக்கு போதுமான உணவுடைய அடிப்படை வசதி கூட இல்லாத நிலை தான் சார். பொதுவாக சொல்லணும்னா முழு வறுமை எதுவுமே இல்லை, உணவு, உடை, இருப்பிடம் எதுவுமே இல்லாத நிலை தான் முழு வறுமைன்னு சொல்லுவாங்க. ஒப்பீட்டு வறுமைனா மற்றவங்களோட நம்ம கம்பேர் பண்ணுறது, உயர்தர நடுத்தர வகுப்பினரோட, இப்போ உயர்தரமாக இருக்கிற நடுத்தர வகுப்பினர் பார்க்குறோம், நடுத்தர வகுப்பு அது கூட ரொம்ப கீழ்த்தரமாக இருக்கிற வகுப்பினர் வந்து ஐயோ இவங்களோட அவங்க அதிகமாக இருக்கிறாங்களே, இவங்களோட இவங்க இப்படி இருக்காங்களேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கிடையே காணப்படுறது தான் ஒப்பீட்டு வறுமை. ஓகே, ஒப்பிடுறது அதிலே இருக்குது சார். ஒப்பீட்டு வறுமை என்பது இரு குழுக்கள் இரு குழுக்களிடையே ஒப்பிடுறது நம்ம. ஓகே, அது உயர்ந்தவர்கிட்ட மற்றவங்களோட மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு ஹை கிளாஸ் ஃபேமிலியோட ஒப்பிடுறது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒப்பிட்டுருக்குது, அது ஒப்பீட்டு வறுமை அப்படின்னு சொல்கிறாங்க சார். ஓகேங்களா?
தற்காலிக வறுமை அல்லது முற்றிய வறுமை அப்படின்னு சொல்லுவாங்க. டெம்பரரி அல்லது குரோனிக் போவர்ட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியா போன்ற நாடுகள் பருவமழை குறையும் போது, பருவமழை பெய்யல அப்படின்னும் போது அந்த விவசாயம் பெய்யாமல் போகிறது. ஸோ இந்த மாதிரி காலத்தில் ஏற்படுற வறுமை. ஓகேங்களா? இதில் வந்து தற்காலிக வறுமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து முதல்நிலை வறுமை அல்லது இரண்டாம் நிலை மற்றும் இரண்டாம் நிலை வறுமைன்னு சொல்கிறாங்க சார். முதல்நிலை வறுமை மற்றும் இரண்டாம் நிலை வறுமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? முதல்நிலை வறுமை மற்றும் இரண்டாம் நிலை வறுமை, முதல்நிலை வறுமை இரண்டாம் நிலை வறுமை. இந்த ரவுண்ட்ரி அப்படின்றவர் சொல்கிறாரு. ஓகே, ரவுண்ட்ரி அப்படின்றவர் என்ன சொல்கிறாருன்னா, முதல்நிலை வறுமைக்கு இரண்டாம் நிலை வறுமைக்கு இடையே உள்ள வேற்றுமை விலை எப்படி சொல்கிறாருன்னா, முதல்நிலை வறுமை என்பது என்னென்னா குடும்பங்களில் வாழ்க்கை நடத்தும் மொத்த சம்பாத்தியங்களை கொண்டு குறைந்தபட்ச அத்தியாவசிய பொருட்களை, அதாவது ஒருத்தர் வாங்குகிற சம்பளத்தை விட அதை குறைந்தபட்ச வாழ்க்கை நடத்த முடியாத வாங்குறாரு பற்றி ஒருத்தர் சம்பளம், அதுதான் வந்து முதல்நிலை வறுமை அப்படின்னு சொல்கிறார். யார் சொல்லணும்னா ரவுண்ட்ரி சொல்கிறார். எப்போ சார் சொல்லியிருக்காருன்னா நைன்டீன் நாட் ஒன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வறுமைக்கு ஒரு டெஃபினேஷன் ஒருத்தர் சார் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. யாருன்னா தண்டேக்கர் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? வறுமை என்பது எப்படியாயினும் வறுமை என்பது போதுமான வருமானம் தேவையானதாகும். இவ்வாறாக வாழ்க்கையின் குறைந்தபட்ச அடிப்படை பொருள்களை கூட வாங்க முடியாத போதிய வருமானம் இல்லாத நிலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் சொல்கிறது? நம்ம தண்டேக்கர் சொல்லியிருக்காரு. ஓகே, தண்டேக்கர் நைன்டீன் எயிட்டி ஒனில் சொல்லியிருக்காரு சார். ஓகேங்களா? அதே மாதிரி ரவுட்ரி என்ன சொல்கிறாருன்னா, முதல்நிலை வறுமைக்கு இரண்டாம் நிலை வறுமைக்கு வேறுபாடு சொல்லுவோம். முதல்நிலை வறுமை ஒரு ஒருத்தர் நாம தான் இப்போ ஒரு பர்சன் சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா அந்த சம்பளத்தை வச்சு நம்மளுடைய போதுமான தேவைகளை நிறைவேற்றப்பட முடியாமல் இருக்கிறது தான் முதல்நிலை வறுமை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரவுண்ட்ரி சொல்லியிருக்காரு சார். ஓகே, நைன்டீன் நாட் ஒனில் சொல்லியிருக்காரு சார். அடுத்து இந்த இரண்டாம் நிலை வறுமை அப்படின்னா என்ன சார்னா, போதுமான சம்பளம் இருக்கும், வாழ்க்கை நடத்துறதுக்கு எல்லாமே இருக்கும் சார். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் செலவு பண்ணுறது, சம்பாதிப்புங்க, சரக்கு ஆல்கஹால் இந்த மாதிரி அதிகமாக சாப்பிட்றது, இல்லை வேறு எதனா மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் செலவு பண்ணிடுறது, உபயோகமாகவோ அல்லது உபயோகமற்ற செலவுகளுக்காக போகும்போது, அதாவது பாரு சார் கீழே கொடுத்துருக்காங்க, மது அருந்துதல், சூதாட்டம். ஓகேங்களா? இதெல்லாமே இரண்டாம் நிலை வறுமை அப்படின்னு சொல்லிட்டு ரவுட்ரி சொல்லியிருக்காரு சார். ஓகேயா? முதல்நிலை வறுமைக்கும் இரண்டாம் நிலை வறுமையை வறுமையானது பல ம மக்களை தங்களது மனித தேவையின் அளவினை அடைவதை தடை செய்கிறது அப்படின்னு ரவுட்ரியே சொல்லியிருக்காரு சார். ஓகேங்களா? அப்போ முதல்நிலை வறுமைக்கும் இரண்டாம் நிலைக்கு உரிய ஒரு வேறுபாடை பற்றி சொன்னது ஏன்னா ரவுட்ரி சொல்லியிருக்காரு சார். ஓகேங்களா? ரவுண்ட்ரி. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்டுருவாங்க. இந்தியாவில் வறுமை. ஓகேங்களா? இந்தியாவில் வறுமை இதுதான், இங்கே தான் கொஸ்டின் ரைஸ் பண்ணுவாங்க. இந்தியாவில் எப்படி இருக்குது வறுமைனா, சத்துணவு அடிப்படை வறுமை கோடு என்பது அநேக நாடுகளில் பயன்படுது. சத்துணவு அடிப்படையினால தான் வறுமை கோடு அநேக நாடுகளில் பயன்படுத்துகிறாங்கன்றாங்க. தண்டேக்கர் மற்றும் ராத். ஓகேங்களா? தண்டேக்கர் மற்றும் ராத் அவரின் கணக்கின்படி ஓகேங்களா, குறைந்தது ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கலோரி அளவு உணவு நுகர்தல் வேண்டும். ஓகே, நம்ம அன்றாட ஒருத்தர் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கலோரி அளவு உணவு நுகர்தல் வேண்டும். ஓகேங்களா அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார்? தண்டேக்கர் மற்றும் ராத் சொல்லியிருக்காரு. ஒரு நபருக்கு மா ஒவ்வொரு மாதம் ஒன்றுக்கு இருபது இதனை வரையறுத்துள்ளது. ஓகே, இருபதாக வருது. அதாவது ஆண்டுக்கு இரநூத்தி நாற்பத்தாறு நாற்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு தண்டேக்கர் மற்றும் ராத்தோட சொல்லியிருக்காங்க. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தொன்று விலை பரிந்துரைப்படி அன்னைக்கு இருக்கிற விலைவாசியின்படி இரநூத்தி நாற்பது ஆண்டுக்கு இரநூத்தி நாற்பது அப்படின்னு தண்டேக்கர் மற்றும் ராத் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் கொஷினாக எப்படி சார் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்டேக்கர் மற்றும் ராத் எத்தனை கலோரி சொல்லியிருக்காங்க, அன்றாட குறைந்தது அளவு எவ்வளோ கலோரின்னு கேட்பாங்க சார். இது ஒரு பாயிண்ட். ஓகேங்களா? இரநூத்தம்பது கலோரி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? இந்த ஒரு கேட்குவாங்க. செகண்டரி எது கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கிராமங்களில் எவ்வளோ வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. இதன் அடிப்படையில் கிராமங்களில் எவ்வளோன்னா நாற்பது சதவீதத்திலும் நகர்ப்புறங்கள் ஐம்பது சதவீதம் வறுமை கோட்டு கீழ் இருப்பதை கணக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் கிராமங்கள் எத்தனை சதவீதமும் நகர்ப்புறங்கள் எத்தனை சதவீதங்கிறவங்க கிராமங்கள் அடிப்படை கிராம அடிப்படையில் இவருடைய வறுமை கோடு அடிப்படையில் தண்டேக்கர் மற்றும் ராத்தோட அடிப்படையில் கிராமங்கள் எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்பாங்க. நாற்பது சதவீதத்தினரும் நகர்ப்புறங்கள் ஐம்பது சதவீதம் வறுமை கோட்டு கீழ் இருப்பதா அப்படின்னு சொன்னது யாருன்னா தண்டேக்கர் மற்றும் ராத். ஓகேங்களா? இது கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது கலோரி சொன்னது யாருன்னு கேட்பாங்க, தண்டேக்கர் ராத்து. ஃபஸ்ட்டு தண்டேக்கர் மற்றும் ராத் தான் வறுமைக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தொன்று விலை விலைகளின்படி அவருக்கு வந்து இதை சொல்லியிருக்காங்க இந்த ரெக்கமெண்ட். ஓகேங்களா? அடுத்து பிடி ஓஜா. பிடி ஓஜா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபதுல விலைவாசி ஐம்பத்தி ரெண்டு சதவீதமாக இருந்தது. அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு விலைகளில் எத்தனை சதவீதமாக கொடுத்தாருன்னா எழுபது சதவீதமாக சொல்லிட்டாரு. ஓகேங்களா? அடுத்து பிஎஸ் மின்காசு. பிஎஸ் மின்காசு அவர்கள் கருத்துப்படி தனிநபர் ஆண்டு நுகர்வு செலவு குறைந்தபட்சம் இரநூத்தி நாற்பதாக கணக்கிட்டார். ஓகேங்களா? இவரும் தண்டேக்கர் ராத்தும் ஆண்டுக்கு எவ்வளோ சொன்னார்? இரநூத்தி நாற்பது தான் சொன்னார். மின்காசும் இரநூத்தி நாற்பது தான் சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஏறத்தாழ கிராமப்புறங்களில் ஐம்பது சதவீதத்தினரும் வறுமை கோடு கீழ் வாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அறுபத்தி எட்டில் யார்? பிஎஸ் மின்காசு. அவரும் எவ்வளோ சொல்கிறார்? பிஎஸ் மின்காசும் குறைந்தபட்சம் ஆண்டுக்கு எவ்வளோனா இரநூத்தி நாற்பது தான் கணக்கிட்டார் நுகர்வு செலவு குறைந்தபட்சம். இவரும் ஆண்டுக்கு இரநூத்தி நாற்பது தான் கணக்கு தண்டேக்கர் ராத்துமே. ஓகேங்களா? அடுத்து பிகே பிகே பரதன். ஓகே, பிகே பரதன் அவர் ஆய்வுப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மற்றும் அறுபத்தொன்று வறுமை கோடு கீழே முப்பத்தெட்டு சதவீதம் இருந்த கிராமப்புக்கள் அறுபத்தெட்டு அறுபத்தொன்று ஐம்பத்தி நாலு சதவீதம் இருந்துச்சாங்க. வறுமை வந்துட்டு அப்படியே உயர்ந்தான் போயிருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஐம்பத்தி நாலு சதவீதமாக இருந்துச்சு. யார் சொன்னது? பி கே பரதன் சொல்லியிருக்காரு. அடுத்து மாண்டேசிங் அலுகு அகு அகுலிவாலியா அப்படின்னு சொல்கிறவர். இவர் இது இதோட துணைத்தலைவர், நிதி ஆயோட துணைத் தலைவராக கூட இருந்தார் மாண்டேசிங் அகுவாலியா. அவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் கிராமப்புற ஏழ்மையை எப்படி சொல்கிறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஐம்பது சதவீதமாக இருந்த கிராமப்புற ஏழ்மை அறுபது அறுபத்தொன்று நாற்பது சதவீதமாக குறைஞ்சி பின்னாடி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டில் ஐம்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு சதவீதமாக உயர்ந்தது. வேளாண்மை செழுமையாக இருந்தபோது கிராமப்புற ஏழ்மை குறைந்தும் வேளாண்மை செழிப்பட்ட நிலையில் ஏழ்மை இதாக இருந்துச்சு, கிராமப்புறத்துலாம் வேளாண்மை தான் ரொம்ப இதாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மாண்டேசிங் அலுவாலியா சொல்லியிருக்காரு சார். அவ்வளோதான் சார். இவ்வளோ தான் வறுமை பற்றி கேட்கணுன்னா இந்த பேஜ்லேருந்து தான் சார் கொஷின் ரைஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இவங்களை ஆள காலவரிசைப்படி சொல்லி இல்லை இவர் எவ்வளோ ரெக்கமெண்ட் சொன்னார் அப்படின்ட்டு கேட்பாங்க. ஓகேங்களா? வறுமை ஒழிப்புக்காக எடுத்த திட்டங்கள்னா ஜவஹர் கிராம வேலைவாய்ப்பு திட்டம். ஓகேங்களா? ஜவஹர் கிராம வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது தொடங்கியிருப்பாங்க. நாட்டு நமக்கு சமூக உதவி திட்டம். ஓகேங்களா? நில சீர்திருத்தம் லேண்ட் ரீஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அடுத்து வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், எம்ப்ளாய்மெண்ட் அசூரன்ஸ் ஸ்கீமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தொடங்கியிருப்பாங்க. பிரதமர் வேலைவாய்ப்பு திட்டம். ஓகே, பிரதான் மந்திரி கிராம யோத யோஜனா பிஎம்ஜிஒய் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்று தொடங்கியிருக்காங்க அந்த நிதிக்கும் போது. அடுத்து பொன்விழா ஆண்டு ஊரக தன் வேலைவாய்ப்பு திட்டம் சுவர்ண ஜெயந்தி ஷஷார் ரோஜ்கார் யோஜனா. ஓகேங்களா? இது தொடங்கினாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தொடங்கியிருக்காங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வேலைவாய்ப்புக்காக வறுமை ஒழிக்கிறதுக்காக கொண்டாந்து திட்டங்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க சார். ஐஆர்டிபி கொண்டாந்துங்க, இன்டகிரேட்டட் ரூரல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமு. நமக்கு இந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே வறுமை ஒழிப்பு திட்டங்கள்னு சொல்லி லெவன்த் நியூ எக்கனாமிக்ஸில் ஊரக பொருளாதாரம் அந்த பாடத்தில் பாக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அங்கே பார்த்துக்கினா போதும். இங்கே அதில் இல்லாத திட்டங்கள் இதில் இருக்கிறது ஒரு சிலதெல்லாம் வந்து இந்த வேலைவாய்ப்பு திட்டம் இந்த இயர் மட்டும் பார்த்துக்கோங்க சார். ஒருவேளை இந்த இருந்து கூட கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இதை கேட்டாலும் கேட்டுருவாங்க. அந்த இயர் மட்டும் பார்த்துக்கோங்க. அதில் இல்லாத திட்டங்களை மட்டும் இதை பார்த்து வச்சுக்கோங்க போதும். இது பாருங்கள், தண்டேக்கர் மற்றும் ராத் குறிப்பிடும் வறுமை கோடு அளவு கீழ்கண்டுள்ள எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. நாற்பது சதவீதம் கிராமப்புறம், ஐம்பது சதவீதம் நகர்ப்புறம் சொன்னார் அவர் ரெக்கமெண்டேஷன் இல்லைங்களா? இது குரூப் ஒனில் கேட்டது கொஷின். குரூப் ஒனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஒனில் கேட்டது. ஓகே, வறுமை நமக்கு டேரக்ட் சிலபஸ் இல்லைங்களா? இந்த study of conducted by the Dandekar and Rath regarding poverty line which of the following statement true அப்படிங்கிற நாற்பது சதவீதமும் ரூரல்லையும் ஐம்பது சதவீதம் அர்பன்லையும் சொல்லியிருப்பார் இல்லைங்க. இதுக்கு ஏ ஆப்ஷன் தான் கரெக்ட் இல்லைங்களா? புக்கிலே இருக்குது லெவன்த்து ஓல்டு எக்கனாமிக்ஸு. தண்டேக்கர் மற்றும் ராத்து ஓகேங்களா? அவர் எவ்வளோ சொல்லுங்க, அடிப்படை கிராமப்புறங்களில் நாற்பது சதவீதமும் நகர்ப்புறங்களில் ஐம்பது சதவீதமும் வறுமை கோட்டிற்கு கீழ் இருப்பதாக கணக்கிட்டார். ஓகேங்களா? யார் இது? தண்டேக்கர் மற்றும் ராத்து கரெக்டுங்களா? நாற்பது கிராமப்புறத்திலும் ஐம்பது சதவீதம் நகர்ப்புறத்திலும் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். ஓகேங்களா? பாருங்க, இந்தியாவில் வறுமை பற்றிய ஆய்வுகளை காலவரிசைப்படுத்தி ஒன்பது ஒழுங்கமைக்கவும். ஓஜா ஆய்வு, பர்தான், மின்காஸ், தண்டேக்கர் மற்றும் ராத் ஆய்வு. ஓஜா, பரதன், மின்காஜ், தண்டேக்கர் மற்றும் ராத் குரூப் டூவில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூவில் கேட்டது. ஓகேங்களா? பி ஆப்ஷன் அது கரெக்டு. தண்டேக்கர் மற்றும் ராத்து, பிடி ஓஜா, பிஎஸ் மின்காசு, பிகே பரதன். ஓகேங்களா? Ojha eleventh old economics. Montek Singh Ahluwalia தான் கேட்கல, அது கொடுக்கல. மீதி நாலும் காலை வச்சு படித்து கேட்டு வந்துருக்காங்க. தண்டேக்கர், ராத்து, ஓஜா, மின்காஸ், பரதன். ஓகேவா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், லெவன்த்து ஓல்டு எக்கனாமிக்ஸு வறுமைக்கு நம்ம படிச்சே ஆகணும். ஒன்ஸ் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் புக்கை டவுன்லோட் பண்ணி படிச்சிருங்க. இதை மட்டும் ஷார்ட்ஸாக நோட்ஸ் எடுத்து வச்சிருங்க, வறுமைன்னு போட்டு ஒரு இது போட்டு note. Thank you thank you friends.